வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். <clears throat> நான் எங்கள் பையன் வீட்டில் இருக்கேன். உங்களுக்கே தெரியும், என் பேரனோட நேற்று நிறைய நேரம் நான் வந்து செலவிட்டிருக்கேன். நைட்டு சில பரபரப்பான சம்பவங்கள் வேறு நடந்துச்சு. அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியே ஆகணும். அதாவது லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நிறையா பேர் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. என்னடா திடீர்னு லைவில் வந்து ஊடால சூர்யா வந்தால் குறுக்க வந்து என்ன பேசுனா, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணது தான் நடந்துச்சு. அவன் நேற்று என்னை வந்து வா வீட்டுக்கு போவோம், அவசர ஆலோசனை கூட்டம் நடத்துவோம், கலந்துரையாடல் பண்ணுவோம், கொடியை நட்டுருவோம், வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி என்னை பல மாதிரி என்னை வந்து திசை திருப்பி வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபட்டான். நான் வரவே மாட்டேன்ட்டேன். எனக்கு வந்து இந்த விஷயம் பிடிக்காது. ஒன்று, நான் லைவ் போட போகிறதுக்கு முன்னாலேயே ரொம்ப யோசித்தேன். அம்மா வீட்டில் போய் லைவ் போடுறோம், எப்படியும் இவ பாதியில் ஊடால வருவா, பிரச்சனையை கிளப்புவா. காலையிலேருந்து அவள் ஃபோனை எடுக்காமல் இருந்தது, அப்புறம் பேசி அவள் மன்னிப்பு கேட்டதுக்கு நான் பார்த்துக்கிறலான்னு சொன்னது எல்லாத்தையும் வச்சு அவள் வருவான்னு நினச்சேன். கரெக்டாக அதே மாதிரி லைவுக்கு வந்துட்டான். வந்து பிரச்சனையை கிளப்புனான், மன்னிப்பும் கேட்டா. ஆனால் மன்னிப்பு கேட்டது அகராதித்தனமாக திமிருத்தனமாக நெஞ்சை நிமித்திக்கிட்டு கேட்டான். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அப்புறமா வேறு ரூட்டுக்கு போனான். அதாவது வா ரெண்டு பேர் பேசுவோம், உட்காந்து பேசி இதுக்கு ஒரு முடிவு எடுப்போம், வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டா நான் அதுக்கும் உடன்படலை. நான் கிளம்பி நேராக இங்கே வந்துட்டேன், என் மகன் வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே தான் நைட்டு பூரா இருந்தேன். அம்மா வீட்டில் இருந்தால் எப்படி என்னை தூங்க விட மாட்டா, திருப்பி அங்கே வருவா, நைட்டு பஞ்சாயத்து வைப்பா அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் கிளம்பி நேராக இங்கே வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இவன் இந்த நான் சில விஷயங்கள்லாம் பேசினேன் தெரியுமா லைவில், இவன் மேலே வந்து சம்மந்தப்பட்ட இவங்க போய் புகார் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி சிஎஸ்ஆர் போட்டிருக்கு, எஃப்ஐஆரை மாற்றுறதுக்கு நான் க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டேன், சுமி வந்த உடனே இதுக்கு உண்டான நடவடிக்கை அப்படின்லாம் சொன்னதெல்லாம் இவன் நம்பலை. மாமா எப்பயும் போல் உருட்டுவார், சும்மா என் மேலே கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இவன் நினச்சிக்கிட்டு நேற்று அசால்ட்டாக இருந்தான். நான் லைவில் சொன்னதை வச்சு ஒரு வேளை இருக்கலாமோ அப்படிங்கிறதுக்காக இவன் ஃபோன் அடிச்சிருக்கான். இந்த மாதிரி வந்து சிக்குபாய் வந்தாரா, எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்ததை வந்து எஃப்ஐஆரை மாற்ற சொல்லி எதுவும் உங்கள்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போனாரா அப்படின்றதுக்கு அவங்களும் ஆமான்னு சொல்லிட்டாங்க. ஆமாங்க, பிரச்சனை நடந்திருக்கு, அவங்க வீட்டில் நடந்திருக்கு அப்படிங்கும்போது அவங்க ஒய்ஃப் இருந்திருக்காங்க அப்படிங்கும்போது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அவங்க குடும்பத் தலைவனை அவர்கிட்ட கேட்டோம், அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறது உறுதி. இதே வந்து சுமி வந்தவுடனே இதுக்கு உண்டான வேலைகளை நாங்கள் பார்க்குறோம், அவங்க வந்து சைன் பண்ணணும், போட்டு கொடுத்துட்டாங்கன்னா ஆதாரங்கள் சில கொடுத்துருக்காங்க வீடியோக்கள்லாம், அதை வச்சு நாங்கள் கம்ப்ளைண்ட்டை உறுதிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க போல். அவளுக்கு வயிற்றால போயிருச்சு, வயிற்ற கலக்கிருச்சு. ஆஹா, இதை நம்ம சும்மா விளையாட்டுக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இவர் சீரியஸாகவே போய் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறாரு, இதை எப்படி நம்ம வந்து டைவர்ட் பண்ணலாம், இவரை எப்படி மடமாற்றம் செய்யலாம், மனமாற்றம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நேற்று அவ செஞ்ச ஒரு வேலைத்தனம் உண்மையிலே சொல்கிறேன்.
இவ இவ்வளோ தூரம் இறங்கி போவான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கலை. கேட்டால் அது உங்களுக்கே ஒரு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். என்னென்னா, நான் நேற்று நைட்டு வந்துட்டேன். எனக்கு ஒரு 4 இட்லியை வாங்கிட்டு வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வந்து சாப்பிட்டுட்டு சரி கொஞ்சம் நேரம் செல்லு பார்த்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இந்த யூடியூப்பில் உள்ள லைவுகள், அந்த கிளவி போடுற லைவு, இவ இந்த சுமி போட்ட லைவு, சூர்யா போட்ட லைவு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு பார்த்தா எனக்கு ஒரு ஃபோன் வருது. யார்? இன்னொரு நம்பர்லேருந்து, அவளுடைய பர்சனல் நம்பர்லேருந்து. என்னன்னு சொல்லி அட்டன் பண்ணுவோம் அப்படிங்கிறக்காக 2 தடவை கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் 3வது தடவை அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணால் திலீபா பேசுகிறான். திலீபா பேசி என்ன சொல்கிறான், அம்மாட்ட சொல்லி பெரியம்மாட்ட சொல்லி அந்த சிஎஸ்ஆர் போட்டதை வந்து வாபஸ் வாங்க சொல்லுங்கள், எஃப்ஐஆர்லாம் போட வேணாம், அம்மா பாவம், நாங்கள் பாவம், எங்களுடைய எதிர்காலம்னு ஒன்று இருக்குது, பெரியம்மாட்ட கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி சொல்லுங்கள், எங்கள் மேலே அம்மா மேலே எதுவும் நடவடிக்கை எடுக்க வேணான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேசாதவன், இவ்வளவு நாளாக என்கிட்ட வந்து முகம் கொடுத்து கூட பேசாதவன் ஃபோனில் பேசுகிறான். பெரியம்மாவா, எங்கே இருந்துடா வந்துச்சு இந்த புது உறவு உனக்கு பெரியம்மா அப்படின்னா, இன்னையிலேருந்து நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னா. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டால், இனிமேல் நீங்கள் எனக்கு பெரியப்பா, நான் வந்து பெரியப்பாவான், சுமி வந்து பெரியம்மாவான், நீங்கள் அப்பா பாலாவை வந்து அப்பாங்கிற ஒரு ஸ்தானத்தை வந்து பாலாங்கிற ஒருத்தருக்கு தான் நான் கொடுப்பேன், அவர் பாலா தான் என்னுடைய அப்பா, அவர் தான் எனக்கு வந்து என்னை பெற்றவர், அதனால் வந்து அப்பாங்கிற ஸ்தானத்தில் உங்களை என்னால் வைக்க முடியலை. நானும் எவ்வளவோ சரி உங்கள்கிட்ட வந்து பேசலாம், பழகலாம், எப்பயும் போல் இருக்கலாம், எங்கள் அம்மாவுக்காக நிறைய உதவிகள் செய்கிறீங்க, எங்களுக்காக உதவி செய்கிறீங்க, படிப்பு செலவுலேருந்து எங்களுக்கு சாப்பாடுலேருந்து எல்லாம் பார்த்துக்கிறீங்கிறது எங்களுக்கு தெரியுது. ஆனாலும் உங்களை வந்து அப்பாவாக ஏற்றுக்கிறதுக்கு எனக்கு மனசு வரலை, உங்களை நான் பெரியப்பாவாக நான் ஏற்றுக்கிறேன், அவங்கள எங்கள் பெரியம்மாவாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னா. என்னடா திலீப்பா அப்படி டக்குன்னு என்னைய போய் பெரியப்பான்ட்ட, உங்கள் அம்மா எனக்கு பெரிய பெரிய ஆப்பா வச்சுக்கிட்டு இருக்கா, நீ என்னைய போய் பெரியப்பாங்கிற அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்கிறேன், நீங்கள் ஆஃப் ஆஃபாக வாங்கி கொடுத்ததுனால தானே அவங்க உங்களுக்கு ஆப்பு ஆப்பாக வைக்கிறாங்க, எதுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க, அவங்களை கெடுத்ததே நீங்கள் தான். எனக்கு தெரிஞ்சு அவங்கள நீங்கள் வந்து இந்த குடிக்கிறதுலேருந்து நீங்கள் 2 பேரும் சேர்ந்து குடிக்காமல், இல்லை அவங்க குடித்தாலுமே இந்த வீடியோக்கள் போடாமல் தடுத்து நிறுத்தினாலே அவங்க வந்து நல்லா வந்துடுவாங்க. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அன்றைக்கி போய் உங்கள் வீட்டில் தகராறு பண்ணதுக்கு காரணமே, பெரியம்மா வீட்டில் போய் தகராறு பண்ணதுக்கு காரணமே முழுக்க முழுக்க அம்மாவுடைய அந்த போதை குடி, அதனால தான் இவ்வளோ செஞ்சாங்க. நீங்கள் நினச்சா ஒரே வார்த்தை, இந்த கம்ப்ளைண்ட்டை வேணாம் வாபஸ் வாங்க வைங்க அப்படின்னு சொல்லி உங்கள் பெரியம்மாட்ட, என் பெரியம்மாட்ட சொல்லுங்கள், அவங்கள வாபஸ் வாங்கிடுவாங்க. எனக்காக இந்த ஒரு தடவை எங்கள் அம்மாவை நீங்கள் மன்னிச்சிருங்க. இதுக்கு மேலே வந்து நான் உங்கள்கிட்ட இது வரைக்கும் மன்னிப்பே கேட்காதவே, நான் ஃபஸ்ட் டைம் உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன். இது வரைக்கும் உங்கள்கிட்ட முகம் கொடுத்தே பேசாதவன் முதல் தடவை உங்கள்கிட்ட நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், எனக்காக அம்மாவை விட்டுருங்க. ஏன்னா அவங்க மேலே ஏற்கனவே பல வழக்குகள் இருக்குது, ஏற்கனவே அவங்களுக்கு நிறைய செலவுகள் இருக்குது, எங்களுக்குன்னு சொல்லி அவங்க வந்து செலவு பண்ணுறதும் இல்லை, நீங்கள் தான் எல்லாம் கொடுக்குறீங்க. இந்த விஷயத்தில் எனக்காக ஒரு தடவை இந்த கேஸை வாபஸ் வாங்கிருங்க, இந்த புகாரை வந்து வாபஸ் வாங்கிருங்க, உங்கள்கிட்ட வந்து கெஞ்சி கேட்குறேன், உங்கள் கால் அப்படின்னா வேணாம் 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 தம்பி வேணாம்டா, நீ என்னை வந்து அப்பாவா இல்லை பெரியப்பாவா நீ ஏற்றுக்கிட்டதே எனக்கு ஒரு பெருமையான விஷயந்தான். அதாவதுங்க, ஒரு சில விஷயங்களை நம்ம ரொம்ப பிடிவாதமாக இருப்போம். எப்பட்றா வந்து இதை வந்து நம்ம இவளை கலட்டி விடலாம், இதோடு இவளுக்கு தலைமுழுகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் இவ பயன்படுத்துகிற ஆயுதமே என்ன தெரியுமா? இந்த குழந்தைங்கிற ஆயுதம் தான். நான் பாசத்துக்கு கட்டுப்பட்டவன், அன்புக்கு கட்டுப்பட்டவங்கிறது என்னுடைய மைனஸ் பாயிண்ட். எனக்கு வந்து யார் என்ன சொன்னாலும் சரிதான், நான் எதையுமே கேட்க மாட்டேன். ஆனால் குழந்தைங்க நம்மக்கிட்ட பேசாதவங்க நம்மக்கிட்ட பேசும்போது நம்ம மனசு உருகிரும். அப்படித்தான் நானும் இதை பற்றி நேற்றும் என்னுடைய சில சகோதரிகள்கிட்ட நானும் டிஸ்கஸ் பண்ணினேன். இந்த மாதிரி இது பேசி முடித்ததுக்கு அப்புறம் அம்மா வந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க, திருப்பி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காது, அவங்க தண்ணி போட மாட்டாங்க, நீங்களும் வாங்கி கொடுக்காதீங்க, உங்கள் மேலேயும் தப்பு இருக்குது, அம்மா மேலேயும் தப்பு இருக்குது, எனக்காக இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவன் சொன்னதுனால எனது சில சகோதரிகள் எனக்குன்னு சொல்லி குடும்ப ஆலோசகராக இருக்கிறவங்க, என் நலம் விரும்பிகள், அவங்ககிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அம்மா இந்த மாதிரி நான் வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குகிற எண்ணமே கிடையாது, நான் வந்து ஸ்டேஷன்லேயும் சொல்லிட்டு வந்துட்டேன், இதை நீங்கள் உறுதிப்படுத்திடுங்க, இவளை தூக்கி உள்ளார வச்சிருங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் அதையும் தாண்டி சுமி வந்ததுக்கப்புறம் தான் இதில் வந்து முடிவு எடுக்க முடியும் அப்படிங்கும்போது நான் வந்து திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ பாண்டிச்சேரி போகிறேன், அப்புறம் சுமியை அனுப்பி விட்டு இதை கம்ப்ளைண்ட்டை உறுதிப்படுத்திக்கிறோன்னு சொல்லி இருந்தேம்மா. இதுக்கிடையில் இந்த மாதிரி திலீப்பா வந்து என்கிட்ட பேசுகிறாம்மா. நான் என்னம்மா பண்ணேன், இவன் உண்மையிலேயே வந்து இப்படி சொல்கிறானா, இல்லை எனக்குன்னு ஒரு புதிய, அதாவது அவனுக்குள்ள மனசுக்குள்ள என்னை வந்து தகப்பனாவே ஏற்றுக்கிறல, இப்போ பெரிய தகப்பனாக என்னை ஏற்றுக்கிட்டான். அதாவது அப்பாங்கிற ஸ்தானத்தை விட உயர்ந்த ஸ்தானம் தான் பெரியப்பா ஸ்தானம். அதை விட என் மனைவிக்கும் அவன் அம்மா ஸ்தானத்தை கொடுத்துருக்கான், பெரியம்மான்னு சொல்லி சொல்கிறான். அப்படிங்கும்போது இவன் சொல்லாதவன், இவ்வளவு நாள் என் மேலே பாசம் வைக்காதவன் பாசம் வைக்கிறாமா அப்படிங்கும்போது நான் அவனுக்காக அந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுறலாமா, இல்லை வேணான்னு சொல்லி அவனை ஒதுக்கலாமாம்மா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு எல்லா சகோதரிகளும் எனது குறிப்பாக என் நான் நலத்தில் அக்கறை இருக்கிற ஒரு சகோதரி சொன்னது, அண்ணே இதுக்காக நீங்கள் வந்து அவன் திலீப்பா பேசாதவன் பேசிட்டான், இந்த ஒரு தடவை நீங்கள் அவனுக்காக ஒரு மன்னிப்பு கொடுங்க, எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க, போயிட்டு போகிறா, எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கா, இந்த ஒரு தப்பையும் இதை விட படு காயங்கள்லாம் உங்களுக்கு அடைஞ்சிருக்கீங்க, ஒரு வட்டம் ஏதோ பண்ணி மூக்கில் ரத்தம் ஒழுக, அதே மாதிரி இந்த கீழே எல்லாம் அடிபட்டு உயிர் தளத்தில் அவ மிதித்தது கடித்தது, இதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, நாங்களும் கண் கூட அதெல்லாம் லைவ்லேயே பார்த்துருக்கோம். அதை விட இப்போ இந்த பண்ணது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னே அப்படி நாங்கள் இல்லைம்மா அப்படி கிடையாதும்மா, அது வந்து உடல் அளவில் காயம், இது வந்து என்னை வந்து உள்ளத்தால் காயப்படுத்தியிருக்காம்மா, காரி துப்பியிருக்கா, இதை என்னால் எப்படிம்மா அந்த களங்கத்தை எனக்கு துடைக்க முடியும், என்னுடைய சகோதரிகள் ஏற்றுக்கிருவாங்களா, என்னுடைய தோழி ஏற்றுக்கிருவாங்களா? குறிப்பாக மியாலாம் வந்து ரொம்ப டென்ஷன், ரொம்ப அந்த ஐயோ சிக்கா இனிமே சூர்யாவுக்கு மன்னிப்பே கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய எனக்கு இது பண்ணியிருக்கு. அப்படிங்கும்போது நான் எப்படிம்மா அதிலிருந்து நான் இவளுக்கு மன்னிப்பு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அந்த என் சகோதரி சொன்ன ஒரே வார்த்தை, இல்லைண்ணே இந்த ஒரு தடவை மன்னிங்க, மியாட்ட வேணா கூட நான் கூட பேசுகிறேன். ஏன்னா எல்லார் மனநிலையும் மியா மாதிரி தான். உங்களை வந்து மீடியா முன்னால் அசிங்கப்படுத்தியிருக்கா. மன்னிப்பு மன்னிப்புன்னு இவளுக்கு நிறையா தடவை கொடுத்துட்டீங்க. இருந்தாலும் திருப்பி திருப்பி அவளே அந்த தப்பை தான் பண்ணுறா. அப்படிங்கும்போது நீங்கள் மன்னிப்பு கொடுக்காதீங்கண்ணே அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே சொன்னீங்க. அதையும் தாண்டி நான் ஏன் மன்னிக்கிறேன்னா, திலீப்பாங்கிற அந்த ஒரு பையனுக்காக. அவனும் என்னை வந்து அப்பாவாக ஏற்றுக்கிட்டான். அப்பாவாக ஏற்றுக்கிறதுனாலும் பெரியப்பாவாக ஏற்றுக்கிட்டான். சரி ரைட்டு, ஒரு தடவை இந்த வட்டம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் மன்னிப்பு கொடுக்கலாமா வேணாமா? ஏன்னா அவங்க அடுத்து அடுத்து இப்போ ஒரு 2-3 நாள் எனக்கு சில வேலைகள் வேறு இருக்குது. இந்த பசங்களை கொண்டு போய் தாராபுரத்தில் விடணும், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் போகணும். இதில் தனித்தனியாக இப்போ இன்னொரு கண்டிஷனும் நான் திலீப்பா கிட்ட போட்டிருக்கேன். என்னுடைய சகோதரிகள்கிட்ட நான் சொன்னது என்னங்கிறதையும் ஓப்பனாக சொல்லிடுறேன். இதில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் எனக்கு கிடையாது. தம்பி, நான் கூப்பிட்டு வந்து விடுறது ரைட்டு, தாராபுரம் வர்றேன் விடுறேன். ஆனால் கோயம்புத்தூரில் வந்து என் கூட ஒன்றா ஒரே ரூமில் இருக்கக்கூடாது. அவங்க காசில் அவங்க தனியாக ரூம் போட்டுக்கிறட்டும், என் காசில் நான் தனியாக போய் நான் ஒரு ரூம் போட்டுக்கிறேன். இதனால் செலவு ஒன்றும் கிடையாது. 1500 ரூபா ஒரு ரூமு. இவன் என் கூட பக்கத்தில் இருந்தானா அங்கேயும் வந்து உட்காந்துக்கிட்டு நான் ட்ரிங்க்ஸ் பண்ணணும்பா, அப்புறம் என்னை அப்படியே மைண்டை மாற்றி அப்படியே என்னை அவளுடைய மாய வலையில் சிக்க வச்சு அப்படியே வேறு ஏதாவது என்னை டைவர்ட் பண்ணி விட்டு என்னை பழைய மாதிரி இவ கூட வந்து பேச வச்சு பழக வச்சிருவா. எனக்கு அதில் விருப்பமே கிடையாது. இந்த வட்டம் நீ மன்னிப்பு கேட்க, மன்னிப்பு அவ கேட்குறான்னு சொல்கிற, நீயும் மன்னிப்பு கேட்குறங்கிற ஒரு காரணத்துக்காக நான் வேணால் வர்றேன், தாராபுரத்துக்கும் வர்றேன், கோயம்புத்தூருக்கும் திங்கக்கிழமை வாய்தா இருக்குது. அதுக்காக வேணால் நாளைக்கு தானே திங்கக்கிழமை, நாளைக்கு வாய்தா இருக்குது, அதுக்காக வேணாலும் நான் வர்றேன். ஆனால் அவள் கூட தங்க மாட்டேன், தனியாக நான் ரூம் போட்டுக்கிறேன். சரியா? என்கிட்ட இந்த காரில் வரும்போது வம்புழுக்கிறது, உருண்டை இழுக்கிறது, லைவ் போட்டு உட்காந்துக்கிட்டு என்னை வந்து நக்கலாக சிரிக்கிறது, என்னை வந்து தேவையில்லாமல் பேசுகிறது, அதே மாதிரி உங்கள் பெரியம்மாவை பேசுகிறது, தேவையில்லாமல் மீடியாவுக்குள்ளே வச்சுக்கிட்டு அசிங்கப்படுத்துறது, இதை மொதல் நீ கண்டிடா உங்கள் அம்மாவை அப்படின்னு நான். இவ்வளோ பேசுறீல, அம்மாவுக்காக நீ வக்காலத்து வாங்கிட்டு வர்றீல, அப்போ உங்கள் அம்மா என்னென்ன தப்பு பண்ணுது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசி. உங்கள் பெரியம்மா பாட்டுக்கு அது பாட்டுக்கு தானே ஒரு இடத்துல இருக்குது. உங்கள் பெரியம்மா ஏதாவது உங்கள் அம்மாட்ட வம்புழுத்துச்சா? இல்லை. அவங்க பாட்டு இருக்கிறவங்க எதுக்கு உங்கள் அம்மா உட்காந்துக்கிட்டு தினம் வந்துக்கிட்டு அவளை வந்து தேவையில்லாமல் அந்த போட்டாவை காட்டினவ, இந்த போட்டாவை காட்டினவ, மீடியாவில் வந்து என்னென்னமோ தவறான செய்திகள். அதே மாதிரி உங்கள் அண்ணன் அச்சு உனக்கும் அண்ணன் தானே, நான் உனக்கு பெரியப்பா அப்படின்னு சொன்னால் அவன் யார் உனக்கு அண்ணன் தானே. உங்கள் அண்ணனை தேவையில்லாமல் குறுகுறுன்னு பார்க்குறான், அதை பண்ணுறான் இதை பண்ணுறான்னு சொல்லி மீடியாவில் பேசலாமா? அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ நீ யார்? நீ பிள்ளை தானே. அதே மாதிரி தானே அச்சனனும் பிள்ளை. அப்போ நீ வந்து உங்கள் அம்மாவை பார்ப்பியா அந்த மாதிரி குரு குருன்னு பார்க்க மாட்டீல? அதே மாதிரி தானே அச்சனனும். ஏன் உங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி புத்தி வர மாட்டேங்குது அப்படின்றதுக்கு வேணும்னா நான் வேணால் அடிக்கவா, நான் வேணால் எங்கள் அம்மாவை வந்து ஏதாவது திட்டவா, உங்களுக்காக வேணா நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், இதை மீறி வந்து நீங்கள் இன்னும் பேசுனீங்க, மன்னிப்பு கொடுக்கலன்னா நான் போய் நேராக வேணால் எங்கள் அம்மா வேணால் அடிக்கவா, எங்கள் அம்மாவை விட்டு நான் வேணால் பிரிஞ்சிடவா, இல்லை எங்கள் அம்மாவே இனிமேல் வேணான்னு முடிவு எடுக்கவா? நிறையா பேசுகிறான். உண்மையிலே அவன் மனசில் உள்ள ஆதங்கத்தை பூரா என்கிட்ட கொட்டி தீர்த்துட்டான்.
இதுக்கு மேலே இத்தனை நாள், அதாவது 2 வருஷமாக என்கிட்ட பேசாததை 20 நிமிஷத்தில் பேசியிருக்கான். என்கிட்ட ஃபோனில் 20 நிமிஷம் பேசினேன். 20 நிமிஷத்தில் மனசில் உள்ள அவன் பாரத்தை பூரா இறக்கிட்டான். தப்பு 2 பேர் மேலேயும் தான். நீங்களும் திருந்தணும், அவங்களும் திருந்தணும். இல்லையா எங்களை எங்கள் குடும்பத்தோடு விட்டுருங்க. எங்கள் அப்பாவை வந்து நான் பார்த்துக்கிற சொல்கிறேன். எங்கள் அப்பா எப்பயுமே வர்றப்போ பூரா ஹாஸ்டலில் வந்து ஒரே விஷயத்தை தான் சொல்கிறாரு. அம்மாவும் நானும் பழையபடி பழைய குடும்பமாக வாழணும், எங்களை வந்து நீ தாண்டா திலீப்பா சேர்த்து வைக்கணும், உனக்கு இப்போ மெச்சூர்டான வயசு வந்துருச்சு, அம்மா நீ சொன்னாதாண்டா கேட்கும், அப்பா ரொம்ப கஷ்டப்படுறேன்டா, சாப்பாடு ஹோட்டலில் வாங்கி தின்னு தின்னு அப்பா வயிறெல்லாம் புண்ணாக கிடக்குடா, குடிச்சு குடிச்சு மனசு வெதும்பி போய் நான் ரொம்ப வேதனையில் இருக்கேன்டா, என்னை வந்து எப்படியாவது அம்மா கூட சேர்த்து விடான்னு சொல்லி அவன் போய் அங்கே அழுகு அழுகுன்னு சொல்லி அந்த அழுகு அழுகுறானா. அவன் மகன்கிட்ட போய் இவ்வளோ வேதனையில் அவன் வந்து எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துருக்கான். அதனால தான் அவன் வந்து பாலா மேலே இவ்வளோ உசுராக இருக்கான். நானும் என்ன சொல்கிறேன், சூர்யாவுக்கு சொல்கிறதும் சரி தான், திலீபாக்கிட்டே அதை தான் சொன்னேன். எனக்கும் வந்து நான் என் வீடோட போய் இருக்கணும்னு தான்ப்பா ஆசை. உங்கள் அம்மா தாண்டா என்னை விடாமல் போட்டுக்கிட்டு பின்னாலேயே துரத்தி துரத்தி வருது. இங்கே வரு, நான் லைவ் போட வந்திருக்கேன், நேராக தேடி அங்கே வந்துருச்சு. இப்போ பார்த்தேன்னா உங்ககிட்ட போனை போட்டு மன்னிப்பு கேட்குது, நீயும் என்கிட்ட மன்னிப்பு கேட்குற. இவ்வளோ விஷயத்த நான் வந்து எத்தனையே தான் நான் தாங்கிறது. இந்த ஒரு தடவை உனக்காக நான் மன்னிக்கிறேன்ப்பா, இனிமேல் மன்னிப்புங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இதனால் எனக்கு நிறைய சகோதரிகள் என்னை வந்து நான் அதை டிஸ்கஸ் பண்ணி தான் நான் பண்ணுறேன். அப்படி இருந்தால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு காலைல கூட ஃபோன் பண்ணி நிறையா பேர் 6 மணிக்கெலாம் ஒரு தங்கச்சி ஃபோன் பண்ணுது, அண்ணே திருப்பி சூர்யா கூட போய் சேர்ந்துடாதீங்கண்ணே, அவள் எது வேணாலும் பண்ணுவானே உங்களை வச்சு. ஏன்னா யார் மேலேயுமே வந்து இப்போ நம்பிக்கை வைக்க முடியல. சுமியும் இப்போ அப்படித்தான் வந்து இந்த அன்னைக்கு காலைல கூட பார்த்தா ஒரு ஆடியோவை போட்டு விட்ருக்காங்க அந்த செட்டப்பு கிளவி. எதுக்கு இந்த வேலை சுமிக்கு? நான் இப்போ சுமி மேலேயும் ஒரு சில விஷயங்கள் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பேசுகிற சூழ்நிலை வருது, நான் சொல்லித்தான் ஆகணும். ஏன் சுமி நீ இப்போ உனக்கு நான் படித்து படித்து சொல்கிறேன், யாருக்கிட்டேயுமே வந்து பேசாத, பேசுகிறவங்கள்ட்ட கவனமாக வார்த்தைகளை விடு, இல்லாட்டினா பேசாமல் அமைதியாக இரு. லைவில் இப்போ நான்லாம் இருக்கேன், எனக்கெல்லாம் பேச தெரியாமையா, எத்தனையோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நான் அவாய்ட் பண்ணுறேன். ஆனால் நீ இன்னும் திருந்த மாட்டேங்கிறிய, எதையாவது ஒன்றை பேசி எங்கேயாவது போய் அவளுக்கு வேறு வேலை இருக்கா, நம்ம குடும்ப விஷயத்தையே பார்த்து சுற்றி சுற்றி வந்து அப்படியே புணந்தி நீ கழுகு மாதிரி சுற்றுறா. எப்படா எது கிடைக்கும்னு, ஆதாரம் சிக்கும் ஆடியோ சிக்கும்னு. அவள் ஆடியோவுக்கு பிறந்தவ, ஆடியோ தான் அவள் வாழ்க்கை. வாழ்க்கை பூரா நம்ம குடும்பத்தை பற்றி நீ பேசுகிற ஆடியோ, சூர்யா பேசுகிற ஆடியோ, இன்னும் வேறு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஆடியோ ஆடியோ ஆடியோன்னு போட்டு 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 அவள் சம்பாரிச்சுக்கிட்டு திங்கிறா. அவள் வாழ்க்கையே இப்போ வந்து ஆடியோ வாழ்க்கையாக போச்சு. பிட்டுப்பட நாயகி. அவளுக்கு நீ வந்து பேசி இப்போ இப்படி தேவையில்லாத விஷயங்களை செய்யும்போது இப்படி நான் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது? அப்போ எல்லா பேருமே ஒரே குட்டையில் ஊறின மட்டைங்க மாதிரி தானே இருக்கீங்க. உங்களை எதில் தான் நான் வந்து இது பண்ணுறது? இவ பரவாயில்ல, இவளுக்கு அவ தேவலைன்னு சொல்லி அங்கே போனால் அவள் அதை விட மோசமாக இருக்கா. சரி, அவளுக்கு இவ பரவாயில்லைன்னு சொல்லி இங்கே வந்தால் நீ அதை விட மோசமாக இருக்க. ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் என்ன தான் பண்ணேன், நான் எங்கே தான் போக? என் வாழ்க்கையை வந்து இப்படி வந்து ஆண்டவன் சோதனை கொடுக்கலாம். இப்படி சோதனைக்கு மேலே சோதனையாக கொடுத்து என் வாழ்க்கையவே ஒரு சூனியமாக போய் கிடக்கு. நான் என்ன சம்பாரித்து எல்லாம் உங்களுக்கு தான் செய்கிறேன், எல்லாம் வாங்குறீங்க, சாப்பிட்றீங்க, வைக்கிறீங்க. ஆனாலும் புசுக்கு புசுக்குன்னு ஏதாவது ஒரு வலையில் போய் சிக்கிடுறீங்க. என் பேரை தான் டேமேஜ் ஆக்கி சின்ன பின்னமாக ஆக்குறீங்க. வாட்ஸ்அப்பில் பேசாத, யாருக்கிட்டே ஆடியோவில் பேசாத, பேசினாலும் வார்த்தைகளை கவனமாக பேசு அப்படின்னு சொன்னால் நீ கேட்க மாட்டேங்கிற. இந்த அவ ஒருத்தி இந்த கட்டப்பை கருப்பி இந்த சத்யாங்கிற பிள்ளைகிட்ட போய் நண்ப எவ்வளோ பெரிய க்ளோஸு உயிர் தோழியாக இருந்தாலும் வார்த்தைகளை விடும்போது பார்த்து விடு, பேசாத அப்படின்டா இவ ஒரு பக்கம் உட்காந்து பேசிக்கிட்டு, இவ நாரடிச்சுக்கிட்டு, இவ வந்து 1 லட்சம் கொடுத்தா நான் போகிறேன், 50,000 ரூபா கொடுத்தா நான் அதை காட்டுறேன் இதை காட்டுறேன்னு சொல்லி இவ ஒரு பக்கம். நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு வேணான்னு நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் நான் எங்கிட்டாவது சன்னியாசம் போகலாமான்னு பார்க்குறேன். படுத்தி எடுக்கிறீங்க என்னைய போட்டு. மனுஷனா ஒரு நிம்மதி வேணும். உங்கள் ரெண்டு பேர்னால தான் நான் வந்து கூட ஒரு 5 வருஷம் இருக்கிறவன் கூட 2 வருஷத்தில் போய் மண்டையை போட்டுருவேன் போல். படுத்துறீங்களே எப்படி? நிப்பாட்டுங்க. உங்களால தான் இப்போ என் பேரும் இப்போ தான் நல்ல பேர் வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குட்டிச்சவராக ஆக்குறீங்க. இப்போ போதையை போட்டு ஒரு பக்கம் லைவு, நீ ஒரு பக்கம் போதையே போடாட்டினாலும் யாருக்கிட்டே பேசி பேசியே என்னைய கொள்கிற, ஆடியோவிலேயே கொள்றீங்க. இது எதுக்கு இந்த இது? ஒரு நிம்மதியாக ஒரு மனுஷனை வாழ விடுங்க, சரியா? என்னமோ போங்க, நானும் பல தடவை சொல்லிட்டேன், கேட்குற மாதிரி தெரியலை. ரைட், ஓகே நட்புகளே, இதுக்கு மேலே நான் இதை விவரமாக சொல்லணுங்கிறது இல்லை. இந்த என் பேரை வீட்டில் தான் இருக்கேன். இந்த ஒரு தடவை விடுங்க, மன்னிச்சு விடுவோம். அதுக்கப்புறம் நடக்கிறது ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு போவோம். பழையபடி இதே மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவளுக்கு உங்கள் முன்னாலேயே நான் கையெழுத்து போட்டு தரேன். இல்லைன்னா திருப்பி இதே மாதிரி சேர்ந்தேன்னா என்னை செருப்பை கழட்டியே அடிங்க, நான் வாங்கிக்கிறேன், தயாராக இருக்கேன், சரியா? விட்டுருங்க, இந்த ஒரு தடவை பார்ப்போம், சரியா? ஆனால் நான் அங்கே போனாலும் இவகிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வைக்க மாட்டேன். கோர்ட்டுக்கு போகிறோமா, வாய்தா அட்டன் பண்ணுறோமா, அப்படியே போன மாதிரி அப்படியே சத்தம் இல்லாமல் அவளை அப்படியே கோயம்புத்தூர்லேருந்து மதுரைக்கு பஸ் ஏற்றி விட்டுட்டு நான் அப்படியே கோயம்புத்தூர்லேருந்து பாண்டிச்சேரி கிளம்புறேன். ரைட்டா? அங்கே வந்து எனக்காக என் மனைவி என் பிள்ளைங்க அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படியே டைரெக்டாக பாண்டிச்சேரி போகிறேன், இவளை பஸ் ஏற்றி விட்டுறேன் மதுரைக்கு. ஓகேவா? இதுதான் என்னுடைய பிளானு. கரெக்டாக சொல்லிட்டேன். ரைட்டா? ஓகே. எதாக இருந்தாலும் வாங்க, லைவில் பேசுவோம். இன்றைக்கி மத்தியானம் கூட முடிஞ்சால் 1 மணி லைவ் ஒன்று போடுறேன். இந்த என் பேரே இருக்கேன், கொஞ்சம் நேரம் வந்துட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு ஒரு குதூகலமாக 12 மணிக்கோ 1 மணிக்கோ லைவ் வர்றேன். ஜாலியாக கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு அப்படியே வந்து மத்தியானத்துக்கு மேலே கிளம்புறேன். ஓகேவா? பாய் நட்புகளே, டேக் கேர்.